மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணாவோட ரெசிபியான நெய் பொடி கோழி வறுவல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஃப் கிலோ அளவுக்கு சிக்கன், ரொம்ப எலும்பில்லாத சிக்கனாக வாங்கியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். சைஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணதாக இருக்கட்டும். இது கூட ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். நெக்ஸ்ட் இது கூட அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தான் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா இதை ஊற வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணலாம், நான் ஆட் பண்ணல. அதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா ஊற வச்சுக்கலாம் ஒரு கால் மணி நேரத்துக்கு. இது நல்லா ஊறி வர்றதுக்குள்ளே மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயமும் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணதை சேர்த்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இதை இறக்கி நல்லா ஆற வச்சு இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. தண்ணி சேர்க்காம இந்த மசாலாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கால் மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறிருக்கு. இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்படி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக ஒரு எண்பது சதவீதத்துக்கு இந்த சிக்கனை வேக விட்டுக்கோங்க. மீதி இருபது சதவீதம் இன்னொரு தாளிப்பு இருக்குது. அந்த தாளிப்பு கூட இதை சேர்ந்து நல்லா வதங்கும் போது இந்த சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ மூணு நிமிஷம் நல்லா குக் ஆகிருக்கு ஒன் சைட். திருப்பி போட்டு எல்லா பக்கமே நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ஹாஃப் கிலோ சிக்கனுக்கு நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ஸ் சரியான அளவுகளோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சிக்கனில் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா பிடிச்சி வரும். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் சிக்கன் இருக்குது, அதையுமே பொரித்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துகிட்டு இரும்பு சட்டியில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது, ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து அறுபது சதவீதத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயத்தை நம்ம வதக்கி அரைச்சதுனால இதில் பச்சை வாசனைலாம் இருக்கவே இருக்காது. இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மசாலாவில் இருக்கிற ஈரப்பதம் இல்லை. இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் நெய். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியோட ஹைலைட் டேஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொடியும் நெய்யும் தான்.
இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு மிதமான தீயில வச்சு தான் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் இது கூட பொரித்து வச்ச சிக்கன் துண்டுகளை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த மசாலாவும் அந்த சிக்கனும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இந்த நெய் பொடி கோழி வறுவல் நம்ம எது கூட சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றத விட வெஜ் ரெசிபீஸுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கடைசியாக அதில் திரும்பவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொடியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கீ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா நெய் பொடி கோழி வறுவல் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை சொன்ன மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணுற வியூவர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.